வணக்கம். தலைப்புச் செய்திகள். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமீடியின் அக்கல்புடி அறவாரியத்தின் ஊழல் வழக்கை திரும்ப பெற்ற சட்டத்துறை தலைவரின் முடிவை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மலேசிய வழக்கறிஞர் மன்றம் மனு தாக்கல் செய்துள்ளது. மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தை பிரதிநிதித்து அபிலாஷ் சுப்பிரமணியம் வழக்கறிஞர் குழுமம் தரப்பு இந்த மேல்முறையீட்டு வழக்கு மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். இயங்கலையில் குற்ற சம்பவங்கள் அதிகமாக அரங்கேறுவது வருத்தமளிக்கக்கூடிய வகையில் உள்ளதாக தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் கூறினார். பாரம்பரிய குற்றங்கள் இருந்த நிலையில் தற்போது இயங்கலை குற்றங்களாக புதிய வளர்ச்சியினை அடைந்துள்ளன. இந்நிலையில் நாம் பயன்படுத்தக்கூடிய இணையமும் சமூக வலைதளங்களும் பாதுகாப்பாக இருப்பதை நாம் அனைவரும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சமீபத்திய உலகளாவிய கடப்பிதழ் குறியீட்டில் மலேசிய கடப்பிதழ் கடந்த ஆண்டு பதினோராவது இடத்திலிருந்த நிலையில் இவ்வாண்டு பனிரெண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. மலேசியர்கள் உலகெங்கிலும் உள்ள இருநூற்று இருபத்தி ஏழு நாடுகளில் நூற்று எண்பத்தி இரண்டு இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம். சமீபத்தில் நடைபெற்ற ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டின்படி France, Germany, Italy, Japan, Singapore, Spain ஆகிய ஆறு நாடுகள் உலகளாவிய நூற்று தொன்னூற்று நான்கு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல அனுமதிக்கின்றன. பிலிப்பைன்ஸை கேமி சூறாவளி புரட்டி போட்டிருக்கிறது. அங்கு பலத்த காற்று வீசுகிறது, கனத்த மழை பெய்கிறது. சூறாவளியில் சிக்கி எட்டு பேர் மாண்டனர், எட்டு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மணிலாவில் பள்ளிக்கூடங்களுக்கும் அரசாங்க அலுவலகங்களுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. சூறாவளியை சமாளிக்க தைவானிலும் ஒருநாள் விடுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தமிழையும் தமிழ்நாட்டினையும் மறந்தும் கூட உச்சரிக்காமல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தவிர்த்திருப்பதாக ராமநாதபுரம் எம்பியும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாநில துணைத் தலைவருமான கே நவாஸ்கனி விமர்சித்துள்ளார். மேற்கோள் காட்டுவதற்காக வழக்கமாக பயன்படுத்தப்படும் திருக்குறள் உட்பட அனைத்தையும் தவிர்த்திருக்கிறார் நிதியமைச்சர். எந்த நிதியையும் தமிழகத்திற்கு ஒதுக்கவில்லை. இது தமிழகத்தின் மீதான மத்திய அரசின் மாற்றான் தாய் மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது என்று அவர் கூறினார். சென்னை வேப்பேரி போக்குவரத்து காவல்துறையினர் மஞ்சள் பை மூலமாக லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவில் இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் உரிய ஆவணங்கள் இல்லாமல் செல்லும் பொழுது அவர்களிடம் அபராதம் விதிக்காமல் அருகில் நிறுத்தி வைத்துள்ள இரு சக்கர வாகனத்தில் தொங்கவிடப்பட்ட மஞ்ச பையில் லஞ்ச பணத்தை போட்டுவிட்டு செல்லுமாறு போக்குவரத்து போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த காவலர்களை கண்டித்து சென்னை போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் ஆர் சுதாகர் வாக்கி டாக்கியில் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நேபாளத்தில் பத்தொன்பது பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். காட்மாண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று காலை பத்தொன்பது பேருடன் பயணித்த தனியார் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் புறப்படும் போது விபத்து ஏற்பட்டது. காலை பதினொன்று மணியளவில் புறப்பட்ட சௌர்யா ஏர்லைன்ஸ் விமானத்தில் விமான ஊழியர்கள் உட்பட குறைந்தது பத்தொன்பது பேர் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேட்டா ஏஐயில் வெளியாகியுள்ள புதிய அம்சத்தை பகிர்ந்துள்ளார் மேட்டா நிறுவன சிஇஓ மார்க் ஜுக்கர்பர்க். இதன் மூலம் பயனர்கள் தங்களது புகைப்படத்தை நிகழ்நேரத்தில் பல வகையில் தங்களின் கற்பனைக்கு ஏற்ப வகையில் மாற்ற முடியும். அதற்கு மேட்டா ஏஐ உதவுகிறது. இந்த அம்சம் குறித்த அறிவிப்பை வீடியோவாக வெளியிட்டு மார்க் ஜுக்கர்பர்க் டெமோ செய்துள்ளார். மாற்றம், புதுமை, வித்தியாசம் போன்ற வார்த்தைகளுக்கு அடையாளமாக விளங்கும் தொழிலதிபர் இலான் மாஸ்க் தனது மகன் மரணமடைந்து விட்டதாக கூறி நா தழுதழுக்க பேச முடியாமல் உடைந்து போகும் வீடியோ ஒன்று வைரலாகியிருக்கிறது. தனது பிள்ளைகளில் மூத்த மகன் பதினெட்டு வயதாகும் முன்பே பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டதாகவும் தன்னை ஏமாற்றி அதற்கான அனுமதி கடிதத்தில் கையெழுத்து பெற்றதாகவும் கூறி வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார். சிங்கப்பூரில் த்ரீ ஜி எனும் மூன்றாம் தலைமுறை தொலைத்தொடர்பு சேவை படிப்படியாக முடிவுக்கு வரவிருக்கிறது. ஆகஸ்ட் முதல் தேதியிலிருந்து எம் ஒன் நிறுவனம் அதன் த்ரீ ஜி சேவைக்கு விடை கொடுக்கிறது. பிறகு சிங்டெல், ஸ்டார்ஹப் நிறுவனங்களும் த்ரீ ஜி சேவையை முடக்கும். எம் ஒன் நிறுவனம் த்ரீ ஜி வாடிக்கையாளர்களை அதன் ஃபோர் ஜி அல்லது ஃபைவ் ஜி சேவைக்கு மாற்றியிருக்கிறது. சூரி, அன்னா பென் நடித்துள்ள கொட்டுக்காளி திரைப்படம் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படம் பெர்லின் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு பார்வையாளர்களிடையே வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் இப்படம் வரும் ஆகஸ்ட் இருபத்தொன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என சிவகார்த்திகேயன் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். விளையாட்டு உலகின் பிரம்மாண்ட திருவிழாவான ஒலிம்பிக் வரும் வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தி ஆறு அன்று பிரான்சில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் இதில் தங்கள் நாட்டுக் கொடியை உயர பறக்கச் செய்து நாட்டு மக்களை மகிழ்விப்போம் என யுக்ரைன் சார்பில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் வீரர்கள், வீராங்கனைகள் சூளுரைத்துள்ளனர். பிரான்ஸ் ஒலிம்பிக் துவக்க விழாவுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக செய்யப்பட்டு வருகின்றன. இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.